இங்க டாக்டருங்க எல்லாம் காசு வாங்கின்னு வந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா நீ வரப்போற வியாதி அண்டாம இருக்கிறதுக்காக கிளி தொச்சினுக்கிற பார், அதான் சர்வீஸ்.
தன்னை சுற்றி இருக்கும் இடத்தையே சுத்தமாய் வைத்துக் கொள்ள முடியாதோர் எத்தனையோ பேர் இருக்க, நாட்டையே சுத்தப்படுத்தும் துப்புரவு பணியாளர்களுக்கு இக்கவிதை சமர்ப்பணம். சாக்கடையில் நின்று சகதிகளாக மாறி நாற்றம் தன்னை சூழ நாறித்தான் போனாலும் நாட்டை துடைக்கும் நல்மனம் அவனே. துப்புரவு பணி துப்பு முறவு இல்லையே. எச்சங்கள் அள்ளும் அவல நிலை இருந்தும் கூச்சங்கள் தவிர்த்து களமிறங்கும் கடவுள் அவன். நாற்றம் கண்டு ஓடும் மானிட கூட்ட மத்தியில் பதற்றமின்றி நிற்கும் அவனை பாராட்ட மனம் மறுக்குமா? வீட்டு குப்பைகள் யாவும் தெருவிலே சிதறி கிடக்கும். நாட்டுப்பற்று உள்ளவன் வீசி இப்படி போவானா? பொதுநிலம் இங்கே புறம்போக்கு ஆகிறது. கேட்பாரற்ற நிலையில் கொடுமையில் தவிக்கிறது. சிதறிய குப்பைகளை சுத்தம் செய்பவனை சின்ன மனம் கொண்டோர் சிந்திக்க வேண்டாமா? துப்புரவு பணி தூய்மையான பணி. உணராத ஜென்மங்கள் உதாசீனமாய் எண்ணுவதேனோ? உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேறுபாடெல்லாம் வேலையிலும் சாதியிலும் இல்லை, சிந்தும் வியர்வையிலே உண்டு. மனிதனை மனிதனே மதிக்க மறந்தால் பிறப்பித்ததை நினைத்து பிரம்மனே தலைகுனிவான். மனிதனை மனிதனே மதிக்க மறந்தால் பிறப்பித்ததை நினைத்து பிரம்மனே தலைகுனிவான். சமுதாயத்தில் யாவரும் சமமென்றே எண்ணு, அவன் நினைத்தால் இன்று நாறிவிடும் நாடு.
ஏன்னா நீ செய்யற சேவை வந்து டாக்டர் கூட செய்யறதில்லை, பெரிய பெரிய இவங்க கூட செய்யறதில்லை. நீ செய்யற சேவை வந்து நாங்கள் மனமாற பாராட்டுகிறோம். 35 வார்டு கவுன்சில் சார்பிலையும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய சார்பிலும் எங்களுடைய எம்எல்ஏ சார்பிலும் மனமாற வாழ்த்துகிறோம். ஏன்னா நீங்க செய்யற சேவை வந்து மனசு கூசாம எதையும் தாங்காம என்ன கெளிஞ்சிருந்தாலும் சரி, என்ன எது இருந்தாலும் சரி, நீங்க செய்றீங்க பாரு, அதுதான் பெரிய தியாகம். அன்னை இந்திரா காந்தி கிட்ட அப்ப பிரைம் மினிஸ்டர் சொல்ல அந்த அம்மா வந்து ஜெகஜீவன் ராம் பேசி எங்களுடைய மக்களுக்காக கையில் எடுக்கிறோம்ன்றதெல்லாம் அன்னைக்கு செய்ததுதான் ஜெகஜீவன் ராம். இன்னைக்கு இது மட்டும் நீங்க கடைபிடிக்குது. அதை கேன்சல் பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு வந்து செலவு செஞ்சுக்கிறாங்க. அந்த செலிக்காக செய்றீங்க பாரு, உங்களுக்கு என்ன பாராட்டுன்னு தெரியல, ஆனா என்னால நான் மனமாற பாராட்டு. இந்த வேலை நீங்க செய்றீங்க. இதுல நிறைய பேர், கொஞ்சம் பேருக்கு தான் அப்பாயின்மெண்ட், கொஞ்சம் பேருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை. பாவம் அந்த அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா கூட நீங்க வந்து உணர்வு சொல்ல போனா அதுக்கு முன்ன பிஜேபி கவர்மெண்ட் சொல்ல எந்த டிஃபனும் கொடுக்கல. நம்முடைய சகோதரி எம்எல்ஏ வந்த பிறகுதான் இந்த டிஃபன் கூட உங்களுக்கு சேர்த்துக்கிறாங்கன்னா அது எம்எல்ஏ சாதனை தான், காங்கிரஸ் கவர்மெண்டோட சாதனை. அதுக்கு முன்ன யாரும் செய்யல. இப்ப கூட ஒரு டாக்டர் நம்ம கடவுள் போல ஒரு ஆபரேஷன் பண்றோம், ஆபரேஷன் கடவுள் டாக்டர். ஆனா நீங்க இதை கிளீன் பண்றீங்க பாரு, சுத்தம் பண்றீங்க பாரு, ஏரியாவே சுத்தம் பண்றீங்க பாரு, ஏரியாவே ஒழுக்கமா வச்சுங்கிறது நீங்க தான். நீங்க இல்லைன்னா KGF இல்லை, நீங்க இல்லைன்னா சுத்தம் இல்லை, நீங்க இல்லைன்னா வாழ் இருக்கிற சுத்தம் இருக்காது. ஏன்னா நீங்க செய்யற வேலைக்காக நாம் செய்யணும். ஒரு வருஷத்துல ஒரு டைம், வருஷத்துல ஒரு டைம் அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னா ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட், நல்ல சேரி, ஆமாப்பா முனிசிபாலிட்டி நாம் சேர்ந்திருக்க நாங்கள் சேவைன்றது இருக்கலாம். என்னுடைய கோரிக்கை நெக்ஸ்ட் இயர்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு நல்ல சேரீ கொடுத்து அவங்களுக்கு ஜென்ஸுங்களுக்கு ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட் கொடுத்து செய்யணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு அளித்த தலைவி இந்திரா காந்தி அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You all to enjoy this day as you like and as you wish. இன்னைக்கு பார்க்கும்போது எல்லாரும் யூனிஃபார்ம்ல பார்த்துட்டு இன்னைக்கு கலர்ஃபுல்லா பார்க்கறதுனால எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த அந்த தொழிலை தான் நமக்கு தெய்வம். அந்த மாதிரி நீங்க ஒன்னொன்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை செய்யறப்போ அந்த தெய்வத்தை பார்க்கறோம் நம்ம இல்லைங்களா? நம்ம போய் செய்யாத வேலையை உங்களால செய்ய முடியுது இல்லையா? அதனால நீங்கெல்லாம் மற்ற ஜனங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வம் மாதிரி தான். மனுஷருக்கு மனுஷரா இருந்து இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர் உதவி செய்யறதுதான் மனிதா இல்லைங்களா? ஆனா நீங்க கையெழுத்து கும்பிட்டு அவங்களுக்கு வந்து hats off, really hats off கொடுக்கணும் உங்களுக்கு. காலையில 5 மணிக்கு எழுந்து வந்து வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு மற்றவங்களுக்கோசரம் நீங்க அந்த பணியை செய்யறீங்க பாருங்க. அது தெய்வத்துக்கிட்ட நாங்க உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல விதமா இருந்து ஜனங்கிட்ட நல்ல பேரை வாங்கிக்கணும்னு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். 35 வார்டு கவுன்சிலர் மூலியமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்றோம். நம்ம மேடம் எம்எல்ஏ மேடம் ரூபகலா சசிதர் அவர்கள் எவ்வளவு உங்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ இன்னும் உங்களுக்கு செய்வாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது இருந்தாக்கா எங்களுக்கு சொல்லுவோம். நாங்களும் மேடமும் கவுன்சிலர் நல்லா சேர்ந்து உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்ஸ் என்ன வேணுமோ அதை நாங்க பண்ணி கொடுக்குறோம். நீங்க நல்லா இருந்தாதான் ஊர் கிளீன் ஆகும். ஊர் கிளீனா இருந்தாதான் நம்மளுடைய ஆரோக்கியமா நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால ஃபர்ஸ்ட் உங்க சேஃப்டியை நீங்க பாத்துக்கோங்க. கொடுக்குற கிளவுஸ் டெய்லி யூஸ் பண்ணிடுவாங்க. எது உங்களுக்கு சேஃப்டியோ, மாஸ்க் இல்லாத தயவு செஞ்சு வெளியே வராதீங்க. இப்ப சீசன் வந்து சரியில்லை. மாஸ்க் கிளவுஸ் இல்லாத தயவு செஞ்சு நீங்க வெளியே வராதீங்க. அதோட நம்ம மேடம் ரொம்ப ரொம்ப நம்ம நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஆர்கனைஸ்க்கு அவங்க வேற இடத்துக்கு போயிருக்காங்க, வரதுக்கு இல்லை. அதனால நீங்க ஆர்கனைஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிஃபோரா ஒன்று சொல்லியிருந்தாங்கன்னா என்னுடைய மெத்தடே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்ப வெரி ஷார்ட் மூமெண்ட்ல சொன்னதுனால சரி இந்த வாட்டி இவ்வளவு சிம்பிள் ஆச்சு. கடவுள் உங்களுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுத்து இன்னும் நல்லா நீங்க பணி செய்யணும். 35 வார்டு கவுன்சிலர்ல உங்களை பத்தி எல்லாரும் நல்லா தான் சொல்றாங்க. அந்த பேர் தான் நம்மளுக்கு நிறைய நிக்குது இல்லைங்களா? அந்த பேர் தான் நமக்கு நிறைய நிக்குது. வேற எதுவும் நம்ம கூட வர்றது இல்லைங்க. ஐயோ பல மனுஷன் இப்படி இருந்தாரு, இப்படி போனாரு, அந்த பேர் தான் நம்மளுக்கு. அதனால நம்ம மேடம் பேர் நல்லா இருக்கணும், நம்ம முனிசிபாலிட்டி பேரு நல்லா இருக்கணும்னா தயவு செஞ்சு நீங்க நல்லா வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு அந்த பேரு அந்த வாய்ப்பு.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಿಸುತ್ತಾ, ಅಧ್ಯಕ್ಷರ ಆದಿಯಾಗಿ ಚುನಾಯಿತ ಸದಸ್ಯರ ಆದಿಯಾಗಿ ಎಲ್ಲರಿಗೂ ಪೌರ ಕಾರ್ಮಿಕರ ಶುಭಾಶಯಗಳು ಕೋರುತ್ತಿದ್ದೇನೆ. ಏನು ಪೌರ ಕಾರ್ಮಿಕರು ನಗರದ ಡಾಕ್ಟರ್ಗಳಂತ ಸಂಬೋಧನೆ ಮಾಡಿದ್ರು ಏನ್ ತಪ್ಪಿರೋದಿಲ್ಲ. ಬೆಳಿಗ್ಗೆ ಚಳಿ ಗಾಳಿ ಮಳೆ ಲೆಕ್ಕಿಸದೆ 6 ಗಂಟೆಗೆ ಎದ್ದು ನಾವು ಮಾಡದೇ ಇರೋಂಥ ಕೆಲಸಗಳು, ಚರಂಡಿ ಕ್ಲೀನಿಂಗ್ ಆಗಿರ್ಬೋದು, ಒಂದು ವೇಳೆ ಒಂದು ಪಕ್ಷದಲ್ಲಿ ನಾಯಿ ಸತ್ರು ಕೂಡ, ಏನೇ ಸತ್ರು ಕೂಡ ಅವರು ಹಗಲು ಇರುಳು ಅವರ ಏನು ಹೆಲ್ತ್ನ ಅವರು ಲೆಕ್ಕಿಸದೆ ಏನು ನಮ್ಗೆ ಈ ನಗರಕ್ಕೆ ಸೇವೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ, ಆ ಸ್ಮರಣೆಗಾಗಿ ನಾವು ಇವತ್ತು ಪೌರ ಕಾರ್ಮಿಕ ದಿನಾಚರಣೆ ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಮತ್ತೊಮ್ಮೆ ನಮ್ಮ ಮುಖಾಂತರ ಎಲ್ಲರಿಗೂ ಪೌರ ಕಾರ್ಮಿಕರ ಶುಭಾಶಯ ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ಮೊದಲನೇದಾಗಿ ನಾನು ಈ ಕಮಿಷನರ್ ನಾನು ಇಲ್ಲಿ ಬಂದಾದ್ಮೇಲೆ ಏನು ನೆನೆಗುದಿಗೆ ಬಿದ್ದಿರುವಂಥ ಪರ್ಮನೆಂಟ್ ಪೌರ ಕಾರ್ಮಿಕರು ಏನು ಅವರು ಕೋರ್ಟ್ ಕೇಸ್ ಇತ್ಯಾದಿ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿತ್ತು, ಅದನ್ನು ನಾವು ರಾಜಿ ಸಂಧಾನ ಮುಖಾಂತರ ಮಾಡುವ ಮುಖಾಂತರ 32 ಜನ ಪೌರ ಕಾರ್ಮಿಕರನ್ನ ಪರ್ಮನೆಂಟ್ ಅಂದರೆ ನನಗೇನು ಸವಲತ್ತು ಸಿಗುತ್ತೋ ಅವ್ರಿಗೂ ಅದೇ ಸವಲತ್ತು ಸಿಗುತ್ತೆ. ಇನ್ನು 22 ಜನ ಪೌರ ಕಾರ್ಮಿಕರು ನೇರ ವೇತನ ಪಾವತಿಯಲ್ಲಿದ್ದಾರೆ. ಆ ನೇರ ವೇತನ ಪಾವತಿಯಲ್ಲಿ ಇರೋರನ್ನ ಪರ್ಮನೆಂಟ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಸರ್ಕಾರದಿಂದ ಅಧಿಸೂಚನೆ ಬಂದಿದ ತಕ್ಷಣ ನಾವು ಅದು ಮಾಡ್ತೀವಿ. ಪೌರ ಕಾರ್ಮಿಕರ ಬಗ್ಗೆ ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದ ಶಾಸಕರಿಗೆ ವಿಶೇಷವಾದ ಕಾಳಜಿ ಇದೆ. ಆ ವಿಶೇಷವಾದ ಕಾಳಜಿಯ ಪರಿಣಾಮ ನೀವು ಇವಾಗ ಏನು ಸೂರಪಳ್ಳಿಯಲ್ಲಿ 61 ಮನೆ ಏನು ಪೌರ ಕಾರ್ಮಿಕರು ಲೋಕಾರ್ಪಣೆ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಆ ಕಾಳಜಿ ಅದ್ರ ಅವ್ರ ಬದ್ಧತೆ, ಅವ್ರ ಬಗ್ಗೆ ಇರೋ ಕಾಳಜಿ ಅಲ್ಲಿ ತೋರ್ಸತ್ತೆ ಅಂತ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅದೇ ಈಗ ಏನು 22 ಜನ ಏನು ಪರ್ಮನೆಂಟ್ ಆಗ್ತಾರೋ ಅವ್ರಿಗೂ ಕೂಡ ನಾವು ಜಾಗವನ್ನು ಗುರುತು ಮಾಡಿದ್ದೀವಿ. ಅವ್ರು ಕೂಡ ನಿವೇಶನ ಕಟ್ಟಿಕೊಡ್ತೀವಿ. ನಮ್ಮಲ್ಲಿ ಏನು ಲೋಡರ್ಸ್ ಕ್ಲೀನರ್ಸ್ ಅಂತ ಏನಿದ್ರು ಅವರು ಅಂತ 5 ಜನ ನಮ್ಮಲ್ಲಿ ಪರ್ಮನೆಂಟ್ ಆಗಿದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೂ ಅದೇ ರೀತಿ ಸವಲತ್ತು ಸಿಗುತ್ತೆ. ಅವ್ರ ಸಾಧನ ಸಲಕರಣೆಗಳಾಗಿರ್ಬೋದು, ಅವರಿಗೆ ಭತ್ಯೆಗಳಾಗಿರ್ಬಂಥದ್ದು, ವಿಶೇಷ ಭತ್ಯೆ ಆಗಿರ್ಬೋದು, 7,000 ಆಗಿರ್ಬೋದು, 21,000 ಆಗಿರ್ಬೋದು, ಅದೆಲ್ಲವನ್ನು ಅವ್ರಿಗೆ ಕಾಲ ಕಾಲಕ್ಕೆ ನಾವು ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅವರಲ್ಲಿ ನಾನು ಮನವಿ ಮಾಡೋದೇನೆಂದರೆ, ದಯವಿಟ್ಟು ಕುಡಿತದ ಚಟಕ್ಕೆ ಯಾರೂ ದಾಸರಾಗಬೇಡಿ. ಏನು ಅವು ಕುಡಿತದ ಚಟಕ್ಕೆ ದಾಸರಾದಾಗ ಅವ್ರ ಫ್ಯಾಮಿಲಿಗೆ ತೊಂದರೆ ಆಗುವಂಥದ್ದು. ದಯವಿಟ್ಟು ಯಾರು ಕುಡಿತ ಚಟಕ್ಕೆ ಹಾಕ್ಬೇಕು. ಈ ಹೆಚ್ಚು ಸಮಯ ನಾನು ತಗೊಳ್ಳೋದಿಲ್ಲ. ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಒಳ್ಳೆಯದಾಗಲಿ ಅಂತ ನಾನು ಮುಖಾಂತರ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.